திருமுருகாற்றுப்படையில் தீந்தமிழ் முருகன். தீம் என்ற சொல்லுக்கு தித்திப்பு என்ற ஒரு பொருள் இருக்கிறது, தீ என்ற ஒரு பொருளும் இருக்கிறது. நல்லோருக்கு பக்தர்களுக்கு தித்திப்பாக இருக்கக்கூடிய அதே முருகன் அல்லோருக்கு தீயை போல் சுடக்கூடியவன், திருத்தக்கூடியவன். அதைத்தான் தீந்தமிழ், இதைத்தான் திருமுருகாற்றுப்படையும் சொல்கிறது. திருமுருகாற்றுப்படைக்கு என்ன ஒரு பெருமை என்று பார்த்தால், சங்க இலக்கியங்களிலேயே முதலாவது நூல் என்ற பெருமை திருமுருகாற்றுப்படைக்கு உண்டு. பத்து பாட்டிலே முதலாவதாக வரக்கூடிய பாட்டு இந்த திருமுருகாற்றுப்படை. முருகனை வைத்துத்தான் இந்த பாட்டிலேயே சங்க இலக்கியங்களிலேயே தொடங்குகிறார்கள். அதை மிக அழகாக சிவப்பிரகாச சுவாமிகள் சொல்கிறார். பாவுல் முந்துர நிற்கும் திருமுருகாற்றுப்படை மொழிந்தான் என்று நக்கீரரை சொல்கிறார். பாக்களிலே முதல் பா என்று சொல்லக்கூடியது திருமுருகாற்றுப்படை தான். இது முதல் பா. அது மட்டுமல்ல, சங்க இலக்கியங்களிலேயே இறைவன் திருப்பெயரில் அமைந்த ஒரே ஒரு நூல் என்றால் அதுவும் இந்த திருமுருகாற்றுப்படை தான். ஏன் அந்த திருமுருகனை வைத்து ஆரம்பிக்க வேண்டும் என்று கேட்டால், தமிழ் தெய்வம் என்று சிறப்பித்து கூறப்படவன் படுபவன் இந்த முருகன். அதற்கு தமிழ் இலக்கணத்தோடு பொருந்தி வரக்கூடிய ஒரு சிறப்பு இருக்கிறது. தமிழ் என்ற சொல் மெல்லினம், இடையினம், வல்லினம் என்று மூன்றையும் கொண்டது த மீயில். அதே போல்தான் முருகப்பெருமானுடைய பெயரும் மு ரு கு என்ற மூன்றும் மெல்லினம், இடையினம், வல்லினம் ஆகிய ஆகிய மூன்றையும் கொண்டிருக்கிறது. அதில் மற்றொரு சிறப்பு என்ன என்று பார்த்தால், முருகு என்ற சொல் மெல்லினத்தில் தொடங்கி இடையினத்தில் சென்று வல்லினத்தில் முடிகிறது.